எவ்வளவு லகுவாக்கி தந்திருக்கிறார் தெரியுமா? ஒண்ணும் வேண்டாங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல யாருங்க பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போக முடியும்? பல நேரத்துல நம்ம யோசிப்போம், ஆபிரகாம் காலத்துல பிறந்திருந்தா, ஈசாக்கின் காலத்துல பிறந்திருந்தா, அந்த கோத்திரத்துல பிறந்திருந்தா, அந்த கோத்திரத்துல பிறந்திருந்தா ஒன்றும் நடந்திருக்காது. உள்ள போனோம்னா நீ அவ்வளோ பெர்ஃபெக்டா இருக்கணும், அதுக்குன்னு தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கணும். இல்லை எல்லாருக்கும் உள்ள போக முடியாது, பிராகாரத்துக்குள்ள நிக்கிறதே பெரிய விஷயம். ஆனா அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறார் தெரியுமா? எல்லாத்தையும் தரமட்டமாக்கிட்டு என்ன அவர் இடத்துல கொண்டு வரதற்காக அவர் அங்கிருந்து எனக்கு இடத்துக்கு வந்தார் பாருங்க. இது அவர் எனக்கு பாராட்டின கிருபை, இது எனக்கு அவர் செய்த மேன்மை, இது என் மேல் வைத்த பாசம். சொல்றவங்க எல் ஷடாய் ஆராதிப்பே, எலோஹி ஆராதிப்பே, அடோனாய் ஆராதிப்பே, இயேசுவா ஆராதிப்பே.